maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கதிர்காமத்தில் பெண் கொலை, தொடரும் விசாரணைகள். வாலிபர் ஒருவரை கடத்தி உயிருடன் எரித்த கொடூரம், இருவர் கைது. அனுரவின் அரசாங்கத்தில் மகிந்த ராஜபக்ஷ குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுதலை பெறுவார், நாமல் தெரிவிப்பு. பிள்ளையான் கைதால் கலக்கத்தில் ரணில், ராஜபக்ஷக்கள் அம்பலப்படுத்தும் ரில்வின். எரிபொருள் விலை குறைப்பின் பின்புலம் சஜித் தரப்பின் குற்றச்சாட்டு. பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து, நாற்பது பேர் வைத்தியசாலையில். வாஷிங்டனில் இந்திய வம்சாவளியினர் மூன்று பேர் சுட்டுக் கொலை. தென்கொரியாவின் தற்காலிக அதிபர் ஹான் டக் ஷூ ராஜினாமா. ஈரான் துறைமுக வெடி விபத்து, பலி எண்ணிக்கை எழுபதாக உயர்வு. தொடர்வன விரிவான செய்திகள். மொனராகலை கதிர்காமம் பெரகிரிகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் பெண்ணொருவர் நேற்றைய தினம் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கதிர்காமம் பெருகிரி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டவராவார். குறித்த பெண் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் தனது கணவரை விட்டு மற்றும் ஒரு நபருடன் வசித்து வருவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. சம்பவ தினத்தன்று வீட்டில் எவரும் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் கதிர்காமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாலிபர் ஒருவரை கடத்தி வந்து கடுமையாக தாக்கி உயிருடன் எரித்த கொடூர சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட ஹீதலுகொட பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. ரத்மாலனி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு கடத்தி வரப்பட்டு கல்கிசை கிலுதொகட பகுதியில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளார். பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கு அமைய எரிந்த நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கல்கிசை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைக்காக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒருவர் முச்சக்கர வண்டியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்தின் பதவி காலத்திற்குள்ளே மகிந்த ராஜபக்ஷ அனைத்து குற்றச்சாட்டுகளிலுமிருந்து விடுதலை பெறுவார் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்காக பல்வேறு பொய்களையும் வாக்குறுதிகளையும் அள்ளி வீசியது.
எங்கள் மீதும் ராஜபக்ஷ குடும்பத்தின் மீதும் சேற்றை வாரி இறைத்தார்கள். ஆனால் இதே அனுரகுமார அரசாங்கத்தின் பதவி காலத்திற்குள்ளேயே மகிந்த ராஜபக்ஷ அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுதலை செய்யப்படுவார். அதனை நாங்கள் சாதிப்போம். நாங்கள் மக்களுக்காக அரசியல் செய்தவர்கள், மக்கள் நலன் சார்ந்து செயற்பாடுகளை மேற்கொண்டவர்கள். இப்போதைக்கு எங்கள் கட்சி புதுப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் புதிய அரசியல் பாதையில் இந்த கட்சி பயணிக்கும். நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும். அதன் மூலமாக அடுத்து வரும் தேர்தல்களில் நாங்கள் மீண்டும் srilanka பொதுஜன பெரமுன கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டு வருவோம். இந்த பயணத்தில் நாங்கள் மக்களுடன் கைகோர்த்து பயணிக்க உள்ளோம். எந்த ஆதிக்க சக்திகளுக்கும் ஏன் அனுரகுமாரவின் அரசாங்கத்திற்கும் அச்சப்பட மாட்டோம் என்று நாமல் ராஜபக்ஷ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்ஷக்கள் ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று ஜேவிபியின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் ஒருவர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் குற்றம் இழைத்துள்ளார். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சர்களின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். அவர்களின் கதைகள் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பதும் அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கூறுவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் நேரம் உள்ளது. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் அவர்களுக்குள்ளே செல்ல நேரிடும். உள்ளே செல்லாமல் இருக்க வேண்டுமானால் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். அதற்கே தற்போது முயன்று வருகிறார்கள். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலை இலக்காக கொண்டு எரிபொருள் விலைகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைப்பு காரணமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கும் மக்கள் யாரும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தேர்தல் நெருங்கும் வரை தேசிய மக்கள் சக்தியின் இந்த அன்பு இருக்கவில்லை எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அனைத்து திரவ எரிபொருள்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. ஹபரண பொலனறுவை பிரதான வீதியில் மின்னேரியா மினிக்கிரிம பகுதியில் நேற்று இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கொழும்புக்கும் பொலனறுவைக்கும் இடையில் பயணித்த இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் சுமார் நாற்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் பொலனறுவை மற்றும் கிங்கிராங்கொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாஷிங்டனில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இந்திய வம்சாவளியினர் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள நியூ கேஸ் நகரில் உள்ள ஒரு வீட்டில் இந்திய வம்சாவளியினர் மூன்று பேர் இறந்து கிடந்தனர். அவர்கள் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் இந்திய வம்சாவளியினர் ஸ்வேதா பணியம், துருவா கிக்ரி, ஹர்ஷவர்தன கிக்கேரி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்தனர். இது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. ஒரு கணவன் மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் வீட்டில் வசித்து வந்தனர் என வீட்டு உரிமையாளர் சங்க தலைவர் அலெக்ஸ் குமினா தெரிவித்தார். மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட வீட்டில் தடயங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. விசாரணைக்கு பிறகே இது பற்றி மேலும் விவரங்கள் தெரிய வரும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். தென்கொரியாவில் ராணுவ அவசர நிலை அறிவித்த விவகாரம் தொடர்பாக அதிபர் ஜூன் சுக் இயோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் அந்த நாட்டில் பிரதமர் ஹான் டாக் சூ தற்காலிக அதிபராக நியமனம் செய்யப்பட்டார். இதற்கிடையே புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான பாராளுமன்ற தேர்தல் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பழமைவாத கட்சியான தென்கொரியா மக்கள் சக்தி கட்சி சார்பில் ஹான் டாக் சூ போட்டியிடுகிறார். இதனால் தனது அதிபர் பதவியை அவர் ராஜினாமா செய்துள்ளார். இதனையடுத்து துணை பிரதமர் சோய் சாங்கோக் தற்காலிக அதிபராக செயல்படுவார் என அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ராஜினாமா குறித்து ஹான் டாக் சூ தெரிவிக்கையில், எனக்கு முன்னால் இரண்டு வழிகளே உள்ளன. ஒன்று, நான் இப்போது கையாளும் பெரிய பொறுப்பை முடிப்பது. மற்றொன்று, பெரிய பொறுப்பை கைவிட்டு ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வது. நான் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை சமாளிக்க என்னால் முடிந்ததை செய்வதற்கும் எனக்கும் என்ன தேவையோ அதை செய்வதற்கும் எனது பதவியை கைவிட இறுதியாக தீர்மானித்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் மிகவும் பரபரப்பான மற்றும் மிகப்பெரிய துறைமுகமான பந்தர் அப்பாஸ் பாரசீக வளைகுடாவின் வடக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. இந்த துறைமுகம் ஈரானின் முக்கிய வர்த்தக மையமாகும். எண்ணெய் ஏற்றுமதிக்கும் மிகவும் முக்கியமானது. இங்கிருந்து பல்வேறு பொருட்கள் உலகம் முழுவதும் ஏற்றி செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்படுகின்றன. இது ஈரானிய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக மட்டுமல்லாமல் பிராந்திய மற்றும் உலகளாவிய அரசியலிலும் ஒரு பெரிய பங்கை கொண்டுள்ளது. இதற்கிடையே சில தினங்களுக்கு முன்னர் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நின்ற ஒரு கண்டெய்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளது. இதனால் அப்பகுதி முழுவதும் போர்க்களம் போல காட்சியளித்தது. இதில் நான்கு பேர் உயிரிழந்தனர். நானூறு பேர் வரை படுகாயமடைந்தனர் என முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதில் மேலும் பலர் இறந்ததால் பலி எண்ணிக்கை எழுபதாக உயர்ந்துள்ளது. வெடிவிபத்து குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.